இந்த அரசாங்கம் மலைய மக்களுக்கு இந்த வரவு செலவு திட்டத்திலே நல்ல செய்தியை சொல்லி இருக்கிறது இந்த பாதுகாப்பிற்கு பல கோடி ரூபாய் எதற்காக ஒதுக்கப்பட்டது என்று சொல்லுகின்ற போது இங்கே அமைச்சரவர்கள் தங்களுடைய நியாய பிரமாணத்தை எடுத்து கூறினார் ஆனாலும் அது அதை நாங்கள் ஏற்றுக்கொள்வதான நிலையிலே இல்லை என்பதை இங்கு நான் குறிப்பிட விரும்புகின்றேன் ஒவ்வொரு ராணுவம் முகாம் ஆரம்பிக்கப்படுகின்ற போது பல ஏக்கர் காணிகளை அது கடந்து செல்லுகின்ற நிலையில்தான் இன்றைக்கு வடக்கு மாகாணம் இருக்கிறது அதே போல மூன்று லட்சம் பேரை தாங்கிய மெனிக் பாம் அது மக்களை தாங்கி நின்ற அந்த மெனிக் பரம்பரையாக ஒரு பாமாக இருந்த அந்த சூழலில் இன்றைக்கு ராணுவம் அந்த முகாமை கைப்பற்றி இருக்கிறது இப்படி முல்லைத்தீவு இப்படியான பிரதேசங்களிலே பார்க்கின்ற போது எங்களுடைய மக்களுடைய காணிகளை பல ஏக்கர் கணக்காக அபரித்து அவர்கள் வருமானப்பட்டுகின்ற செயல்களிலே ஈடுபடுகிறார்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் உதாரணமாக மெனிக்வாமிலே நாங்கள் வலம் பெறுகின்ற போது அந்த ரோட்டை பாவிக்கின்ற போது நான் பார்த்த சாட்சியம் ஒரு கிலோமீட்டர் அளவிற்கு பச்சை முளாய் செத்தல் முளாயை காய வைக்கின்ற இராணுவத்தை நான் பார்த்திருக்கிறேன் எங்களுடைய மக்களுடைய நிலங்களை அபகரித்து போர்காலத்திலே கால்நடைகளை அவர்கள் தங்களுடைய வசம் வைத்துக் கொண்டு ஏனையின் பாதையில போகின்ற போது ஏன் எல்லா இடங்களிலும் பிரதானமான இடங்களிலே கடைகளை வைத்திருக்கிறார்கள் சாப்பாட்டு கடை முடிவட்டுகின்ற கடை வைத்திருக்கிறார்கள் இப்படி ஒவ்வொருவரும் வருமானம் ஈட்டத்தக்கான முறையிலே எங்களுடைய மக்களுடைய காடுகளை அபகரித்து பல ஏக்கர் கணக்களை தங்கள் வசம் கொண்டிருக்கின்ற இராணுவத்துக்கு இவ்வளவு நிதி ஒதுக்கப்படுகிறது முப்படைகள் இந்த வருமானத்தை அவர்கள் என்ன செய்கிறார்கள் அதற்கு கணக்கு காட்ட முடியுமா அவர்கள் ஈட்டுகின்ற எங்களுடைய மக்களுடைய கால்நடைகளை பயன்படுத்துகின்ற வெள்ளாமை நிலங்களை பயன்படுத்துகின்ற தோட்டங்களை பயன்படுத்துகின்ற முந்திரிய தோட்டத்தை பயன்படுத்துகின்ற இந்த ராணுவ முகாம்களில் இருக்கின்ற இந்த ராணுவத்திற்கு வருகின்ற வருமானம் எதற்கு சேர்கிறது என்பதை விலக்கிக் கொள்ள முடியுமா ஒவ்வொரு முறையும் மக்கள் போராடுகிறார்கள் ஒவ்வொரு முறையும் காணிகள் புடிக்கப்படுகின்ற போது உறுதியோடுக தங்களுடைய சொந்த காணி என்று போராடுகின்ற மக்களை எங்களுடைய தேசத்திலே இன்றைக்கும் பார்க்க முடியும் உப்படை போகிறது ராணுவம் போகிறது இப்படி இரண்டு படைகள் இந்த படைகளுடைய காணிகள் எதற்காக எங்களுடைய மக்களுடைய காணிகள் எதற்காக அபகரிக்கப்படுகிறது என்பதை சொல்லிக்கொள்ள வேண்டும் ஜனாதிபதி அவர்கள் சில காணிகளை விட்டிருக்கிறார்கள் ஆனால் ஜனாதிபதியிடம் நான் கேட்கின்ற கோரிக்கை என்னவென்றால் தயவு செய்து உங்களுடைய இராணுவத்தின் கையிருக்கின்ற அந்த மக்களுடைய காணிகளை விடுதலை செய்யுங்கள் உங்கள் மீது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் இந்த அரசாங்கத்தின் மீது நான் சொல்லவில்லை ஜனாபதி பொழுது பாரிய நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் எங்களுடைய மக்கள் அவர் செய்வார் என்ற அந்த நம்பிக்கையோடு இருக்கிறார்கள் ஆகவே இந்த ராணுவ முகாமில் இருக்கின்ற அரசாங்க காணிகளை நான் கேட்கவில்லை இந்த பண்ணைகளை மக்களுக்கு கொடுங்கள் இந்த கால்நடைகளை மக்களிடம் ஒப்படையுங்கள் என்னத்துக்கு ராணுவத்துக்கு வருமாற்றம் ஈட்டுகின்ற இந்த கடைகள் ஏனையின் பாதையில் இருக்கிற முக்கிய இடங்களில் இருக்கின்ற சாப்பாட்டு கடைகள் ராணுவம் செய்கிறது அந்த வருமானம் யாருக்கு செல்கிறது ஆகவே கவனத்திலே இதை நீங்கள் எடுக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து மன்னார் மாவட்டத்திலே பால் அந்த பாலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற நிலத்திலே பரிசோதனை என்ற பெயரிலே ராணுவம் முகாமிட்டு இருக்கிறது சோதனை சாவடிகள் தேவை இல்லை என்று சொல்லவில்லை ஏனென்றால் இந்த போதைப் பொருட்களை பிடிப்பதற்காக சோதனை சாவடிகள் வேண்டும் ஆனால் அதை நாங்கள் தள்ளாடிக்கு கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லுகிறோம் ஏனென்றால் அந்த மக்கள் பாவனைக்கு அதை விட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம் அந்த மக்கள் பாவனைக்கு விடுகின்ற போது அங்கே நகரசபை நடக்கின்ற பாதையை உருவாக்கி இருக்கிறார்கள் சிறுவர்கள் அங்கே விளையாடக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்க முடியும் ஆகவே இந்த பரிசோதனை செய்கின்ற சாவடியை தள்ளாடியிலே பெரிய கேம்புக்கு முன்னால் வைத்தீர்கள் என்றால் அது இல்லாவிதத்திலும் உதவியாக இருக்கும் ஆகவே ஜனாதிபதியிடம் இந்த வேண்டுகோளை விடுக்கிறேன் இந்த பாலத்திற்கு பக்கத்திலே இருக்கின்ற சோதனை சாவடியை நகர்த்தி வேறு இடத்திற்கு கொண்டு செல்லுங்கள் இந்த போர் இல்லாத சூழ்நிலையிலும் தாங்கள் ஒரு நெருக்கடிக்குள் இருக்கிற ஒரு சூழ்நிலையாக துப்பாக்கி சத்தம் இல்லாத ஒரு போருக்கள் இருக்கின்ற நெருக்கடியை சந்திக்கின்ற வாய்ப்பை எங்களுடைய மக்கள் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆகவே இந்த அரசாங்கம் இந்த ராணுவத்திற்கு கூடுதலான நிதியை ஒதுக்குவது என்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த வருமானம் விட்டுகின்ற அந்த அந்த பயனடைகின்ற இராணுவம் அந்த பணத்தை என்ன செய்கிறது என்ற கேள்வியை நான் இந்த சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் போலீசாரிடம் மாற்றம் காணப்படுகிறது அது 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 என்ன மாற்றம் என்று சொன்னால் மக்கள் பிரதிகள் ஒரு எம்பியாக இருந்தாலும் சரி சமனாக பார்க்கின்ற பொலிசாருடைய சிந்தனை மாறி இருக்கிறது அது வரவேற்கின்றேன் என்னை சோதித்தார்கள் ஐநுடி காட் கேட்டார்கள் அது நல்லது ஏனென்றால் இந்த நாட்டிலே எல்லாரும் சமன் என்ற நிலையிலே பொது பொலிசார் எண்ணுவது சரியான விடயமாக இருக்கிறது என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன் ஆகவே பொலிசாருடைய அந்த மாற்றத்தை நல்ல முறையிலே பயன்படுத்தினால் இந்த போதை பஸ்ஸு ஒழிப்பிற்கு உண்மையிலே அவர்கள் மிக திறமான வேலையை செய்து வருகிறார் ஆகவே இந்த அரசாங்கம் அதிலே நான் வரவேற்கிறேன் அதிலே திடமாக தன்னுடைய சேவையை பொலிஸார் ஊடாக செய்கின்ற அந்த நிலை உண்மையிலே நான் வரவேற்கின்றேன் அது தொடர வேண்டும் இங்கே இருக்கின்ற இளைஞர்கள் காப்பாற்றப்பட வேண்டும் இந்த போதை நாட்டை பொருளாதார ரீதியாக உயர்த்த வேண்டுமாக இருந்தால் நான் ஏற்கனவே சொன்னது போல பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்கினால் ஒழிய இந்த நாட்டிலே எந்த ஒரு நன்மையும் நிகழக்கூடிய வாய்ப்பு இருக்காது என்பதை நான் இங்கே சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் இந்த பயங்கரவாத தடை சட்டம் ஒழிக்கப்பட்டால் நிச்சயமாக எங்களுடைய பொருளாதார இரண்டு நிமிடங்கள் மட்டுமே இருக்கின்றன நன்றி நன்றி பொருளாதாரத்திலே மேம்படுகின்ற ஒரு செயற்பாட்டை நாங்கள் காண முடியும் அரசாங்கமும் அதற்கு பதில் சொல்லுகிறது ஒழிக்க ஒழிப்பதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறது என்று சொன்னாலும் கூட அது எந்த அளவிலே எந்த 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 வருடத்திலே அது நடைபெறும் என்பது சந்தேகமாக இருக்கிறது இவர்கள் எட்டுகின்ற வருமானங்கள் எங்கு செல்லுகிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் பல ஏக்கர் கணக்கை தன்னகத்தே கொண்டிருக்கின்ற அந்த முகாம்கள் பல ஆயிரம் ஏக்கர் கணக்கிலே தங்களுடைய எல்லைகளை நிர்ணயிக்கின்ற இந்த முகாம்கள் எங்களுடைய மக்களுடைய நிலங்களை ஒப்படைக்க வேண்டும் இந்த முகாம்களிலே எத்தனை பேர் எத்தனை ஆயிரம் ராணுவத்தினர் அங்கே இருக்கிறார்கள் என்ற பிரச்சனை கேள்விக்குறி எடு எழும்புகிறது இவ்வளவு ஏக்கர் காணியிலே எதற்காக அவர்கள் முகாமிற்று இருக்கிறார்கள் என்ற சந்தேகம் அழுகிறது ஆகவே இந்த வருமானம் அட்டுகின்ற வாய்ப்பை நீங்கள் உண்டு பண்ணுகின்ற சூழலை உருவாகினால் ஏன் பாதுகாப்பு செலவினத்துக்கு இவ்வளவு தொகையை நீங்கள் ஒதுக்க வேண்டும் என்ற கேள்வியை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் அரசாங்கம் சொல்லுகிறது இனவாதம் மதவாதம் இல்லை என்று சொல்லுகிறது ஆனால் இந்த புதை புதைப்பொருள் திணைக்களம் தனிய புத்தான நேரம் புத்த சிலைகளை வைப்பதற்கான புத்த அடையாளங்களை கொண்ட அந்த புதைப்பொருள் இடங்களை தாங்கள் கண்டுபிடித்ததாக சொல்லி அந்த புதைபோரில் இடங்களிலே இந்த புத்த எச்சங்களை கொண்டு வைத்துவிட்டு அது புத்த மதத்தை சார்ந்தது என்று சொல்லுவதற்காகத்தான் இந்த திணைக்களம் இருக்கிறதா என்ற கேள்வியை நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன் என்னை பொறுத்த இல்லை இந்த அரசாங்கம் கொள்கையோடு இனவாதம் இல்லை மதவாதம் இல்லை என்று சொன்னால் இந்த மதவாதத்திலே ஒரு சின்ன குச்சி போதும் பத்த வெகு அதுகளை பத்தி பெரிய ஒரு நெருப்பாக பெரிய ஒரு பிளம்பாக மாறுகின்ற வாய்ப்பை இந்த அரசாங்கம் ஒரு கொடுக்க முடியாது ஆகவே சரிசமனான ஒரு அந்தஸ்தை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்